McDonald's, K F C, Burger King, Domino's இந்த மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸுக்கு காமனா ஒரு விஷயம் இருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள்ல தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் உலகம் முழுவதுமே அது பரவி ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. இதுல மெக்டொனால்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ரே கிராக்னால தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல பிரான்சைஸ் மாடலை ரே கிராக் பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. இதன் மூலமா அவர் வேகமா வளர்ச்சி அடைந்து ஃபேமஸ் ஆகவும் மாறினாரு. அதே சமயம் மனித வரலாற்றிலேயே மிக அதிகமான உணவு உற்பத்தி எப்ப நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் அறுபது இந்த காலகட்டத்துல தான் இது நடந்துச்சு. இந்த டைம்ல தான் கிரீன் ரெவல்யூஷன், பசுமை புரட்சி வந்துச்சு. வேளாண்மையில புது புது டெக்னாலஜியை இன்க்ளூட் பண்ணாங்க. நிறைய ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் அப்படின்னு சொல்லிட்டு உணவு பயிர்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கும் அதை பாதுகாக்கிறதுக்குமான நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தினாங்க, உருவாக்குனாங்க. இதனுடைய விளைவா உணவோட உற்பத்தி அதிகமாச்சு. இந்த டைம்ல தான் ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிறதும் அதிகமாச்சு. இந்த டைம்ல தான் வெளிநாடுகள்ல பாஸ்தா அப்படின்னு சொல்லப்படுற உணவுப் பொருளும் ரொம்ப ஃபேமஸா மக்களால சாப்பிடப்பட்டுச்சு. குறிப்பா அமெரிக்கால இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து காலை உணவாகவும் இரவு உணவாகவும் எடுத்துக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த பீட்சா, பர்கர் இது மாதிரியான உணவுகளை காலையிலேயே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. நைட்டுக்கு டின்னர் அப்படிங்கிற பேர்லயும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ஈஸியா ஆயிரக்கணக்கான கலோரிகளை இந்த ஃபாஸ்ட் ஃபுட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவங்க சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதனுடைய விளைவா என்னாச்சு அப்படின்னா உடல் பருமன் அப்படிங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. இதனுடைய விளைவா நிறைய ஹெல்த் இஷ்யூஸும் வர ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல தான் மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க நாம செஞ்சது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டும் ரொம்ப தீவிரமா செயல்ல இறங்கி சில ப்ராடக்டை தடை பண்ணாங்க, சில ப்ராடக்ட்டுக்கு கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. நியூட்ரிஷன், ஃபிட்னஸ் இது மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த டைம்ல சத்தமே இல்லாம வளர்ந்துகிட்டு இருந்த ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரி திடீர்னு பூமாக ஆரம்பிச்சது. அண்ட் ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரி சார்ந்த நிறைய விஷயங்கள் மக்கள் மத்தியில பாப்புலராக ஆரம்பிச்சது. அர்னால்ட் ஸ்வார்சனேகர் கூட இந்த காலகட்டத்தில் ரொம்ப பாப்புலரா இருந்தாரு. சரி, இந்த கதையெல்லாம் இப்ப எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self. சரித்திரத்துல நடந்த ஒரு விஷயம் திரும்ப திரும்ப நடக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் திரும்பவும் நடக்குது. ஆனா ஒரு சின்ன மாற்றம். அந்த நிகழ்வு உணவுல இல்ல, இன்ஃபர்மேஷன்ல நடக்குது. ஒரு காலகட்டத்துல இன்ஃபர்மேஷன், தகவல் அப்படிங்கிறது ஒரு பற்றாக்குறையான ஒரு விஷயமா இருந்துச்சு. நீங்க இன்டர்நெட்டை தீவிரமா பயன்படுத்த ஆரம்பிச்ச ஒரு காலகட்டத்துல ஒரு இன்ஃபர்மேஷன் சம்பந்தப்பட்ட வீடியோவை நீங்க பாக்குறதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஒரு பிடிஎஃப் புக்கு கிடைச்சா போதும், ச்சே ஒரு புக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நாம சந்தோஷப்பட்ட காலமெல்லாம் உண்டு. ஆனா இன்னைக்கு அதிகப்படியான இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது கொட்டி கிடக்கிறதுனால அந்த இன்ஃபர்மேஷனை நாம அதிக அளவு கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ நான் ஏற்கனவே பப்ளிஷ் பண்ண இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் அப்படிங்கிற வீடியோனுடைய இரண்டாவது பகுதி. இன்னைக்கு சராசரியா ஒரு நார்மலான ஒரு மனுஷன் முப்பத்தி நாலு ஜிபிக்கு அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸை கன்சியூம் பண்றாராம். கடந்த சில வருடங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுவரைக்கும் மனித வரலாற்றுல எந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டதோ அல்லது பகிரப்பட்டதோ அதை விட அதிகமான தகவல்கள் உருவாக்கவும் பகிரவும் பட்டுச்சு. அதே சமயம் ஒரு மனிதனுடைய சராசரி மூளையில ஒரு இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்றதுக்கான அந்த நிலை இருக்கு பாத்தீங்களா, அது முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கு. இந்த நிலையில நாம இன்ஃபர்மேஷனை அதிகப்படியா ஓவர்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கன்சியூம் பண்ணல, ஓவர்லோட் பண்றோம். அதாவது நாம அதனுடைய அளவை மீறி அதிகப்படியான இன்ஃபர்மேஷனை உள்ளுக்குள்ள டம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதனுடைய விளைவா நமக்குள்ள எப்படி ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகுது, நம்முடைய மகிழ்ச்சி சந்தோஷம் எப்படி நம்ம கிட்ட இருந்து பறி போகுது, சரியா முடிவெடுக்க முடியாமையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நாம போன வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோல இதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத நாம ஃபோக்கஸ் பண்ண இருக்கிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி I have a request. இந்த வீடியோவை பார்க்காம இதுல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கேட்கறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. Let's begin. Number one, the attention diet. Attention டயட்டை பொறுத்த வரைக்கும் நாம இதை மூணு பகுதிகளா பிரிச்சுக்கலாம். முதல் பகுதி கட் ஆல் the nonsense. உங்களுடைய ஸ்கூல் டேஸை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்முடைய ஸ்கூல் டேஸ்ல மிகவும் மோசமான நாள் எதுவா இருக்கும் அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸ் வரக்கூடிய டைமா இருக்கும். பரீட்சை வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு பயங்கரமான எக்ஸாம் ஃபியரை நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து பாஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய அந்த லீவு நாள்ல இருந்து அடுத்த புது கிளாஸ் என்ட்ரு ஆகிறோம் பாத்தீங்களா, அந்த டைம் எல்லாம் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடிய நாட்களா இருந்துச்சு. லீவு முடிச்சுட்டு திரும்ப நாம ஸ்கூலுக்குள்ள போனா கூட அது சின்னதா ஒரு வருத்தத்தை கொடுத்தா கூட நம்ம புது கிளாஸ் ரூமுக்கு போக போறோம், புது புக்ஸை பார்க்க போறோம், புது சப்ஜெக்ட்ஸை பார்க்க போறோம், இதுக்கு அப்புறம் தான் நமக்கு சுமைகளே கூட போகுது, அது வரைக்கும் நம்ம ஃப்ரீயா தான் இருக்க போறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நம்ம மனசுல இருந்திருக்கும். அந்த ஸ்கூல் புக்ஸை நம்ம கையில கொடுத்த உடனேயே அதுல என்னென்ன படம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்துல நம்ம வந்து தேடி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதுல நமக்கு ஒரு அலாதியான சந்தோஷம். இந்த இடத்துல நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு விஷயம் நடந்திருக்கும். எல்லாமே புதுசா இருக்கு, நாமளும் புதுசா தான் இருப்போம். எக்ஸாம் முடிச்ச கையோட நம்ம படிச்ச நிறைய விஷயங்கள் மறந்துருக்கும். பழைய புத்தகங்களை எல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு புது புக்ஸ் எல்லாம் வந்து அழகா நீட்டா நம்ம பேக்ல வந்து அடுக்கி வைக்க ஆரம்பிச்சிடுவோம். இதோட மெசேஜ் ரொம்ப சிம்பிள் தான். புதுசா ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில வரணும் அப்படின்னா பழைய விஷயங்களை நீங்க தூக்கி ஓரமா வைக்கணும். இதே மாதிரியான ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். Ruthless elimination of information. உங்க வாழ்க்கையில நீங்க கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு தேவைப்படாத, சம்பந்தப்படாத, உங்களுக்கு உபயோகம் இல்லாத எல்லா விஷயத்தையும் நீங்க எலிமினேட் பண்ணணும். அதாவது அதை தவிர்க்கணும். பொதுவா மொபைல் போன் அதிகமா பயன்படுத்தாதீங்க.
இன்டர்நெட் கன்சப்ஷனை கம்மி பண்ணிடுங்க அப்படிலாம் வந்து நான் சொல்ல போகிறது கிடையாது. Because இது எல்லாமே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாறி போயிடுச்சு. இதையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணக்கூடாது, சரியாக பயன்படுத்தணும். நீங்கள் எந்த ஒரு பிளாட்ஃபார்மை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது யூடியூபாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இன்ஸ்டாவாக இருக்கலாம், அதில் வரக்கூடிய வீடியோஸ்க்கு நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, எந்த வீடியோவை பார்க்குறீங்க, எந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதில்ல, எந்த வீடியோவை அதிகமாக பார்க்குறீங்க, எந்த வீடியோவை கம்மியாக பார்க்குறீங்க, எந்தெந்த வீடியோஸை ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பிஹேவியரை ஸ்டடி பண்ணி அந்த பிளாட்ஃபார்மோட அல்காரிதம் நீங்கள் எந்த வீடியோவை எந்த கண்டென்ட்டை காமிச்சா நீங்கள் பார்ப்பீங்களோ அது மாதிரியான கண்டென்ட்டை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுது. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம உருப்படியான ஒரு லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னு என்ன விதமான எண்ணம் வச்சிருந்தாலும் சரி, அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அதிகமாக சஜஸ்ட் பண்ணாது. எதை காமிச்சா நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் அதிகமாக இன்னைக்கு எந்த பிளாட்ஃபார்முமே சஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் பல நேரத்தில் ஏதாவது ஒரு வீடியோவை கிளிக் பண்ணிட்டு ச்சே இந்த வீடியோவை இனிமே பார்க்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. திரும்ப திரும்ப அதே மாதிரியான விஷயம் நடந்துகிட்டே இருந்திருக்கும். அதாவது அதே மாதிரியான சேம் கைண்ட் ஆஃப் வீடியோஸை எந்த ஒரு பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நீங்க பயன்படுத்துகிற அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல சரியா நடந்துக்கணும். அதாவது நீங்க எந்த வீடியோஸை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோ சஜஸ்ட் ஆகும்போது அதை நீங்க பார்க்க கூடாது. கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்துட்டு பார்க்க கூடாதுன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதெல்லாம் யூடியூபுக்கு புரியாது அல்லது இன்ஸ்டாவுக்கு புரியாது. அடுத்த முறை அதே மாதிரி வீடியோஸ் தான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ பிளாட்ஃபார்ம்ல சரியா நடந்துக்கோங்க. அதாவது டிசிப்ளினா இருங்க. இதைத்தான் பார்க்கணும், இதை பார்க்க கூடாது, இதை முழுசா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பிஹேவியரை கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் அப்படிங்கிறது உங்களை தேடி வராது. நீங்க கன்சியூம் பண்ணக்கூடிய கான்டென்ட்டை நாலு விதமா பிரிச்சிடலாம். Need, interest, education and entertainment. இதுல நீங்க அதிகமா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா நீட் அப்படிங்கிற கேட்டகரிக்கு கொடுக்கணும். எக்ஸாம்பிள், நீங்க ஒரு ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் டைம் வருது, நீங்க படிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க எந்த சப்ஜெக்டை எந்த பர்டிகுலர் லெசன்ஸை படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் யூடியூப்ல வீடியோவாகவே இருக்கு. இப்போ உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய ப்ரையாரிட்டி என்ன? எக்ஸாமுக்கு படிக்கணும். யூடியூப்ல போயிட்டு அதை வீடியோவா பாருங்க. ஸோ நீடை ஃபுல்ஃபில் பண்ணுங்க. இந்த டைம்ல உங்களுக்கு ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஃபிட்னஸ் ரிலேட்டடான வீடியோவை அதிகமாக பாருங்க. உங்களை நீங்களே எஜுகேட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது இன்ட்ரெஸ்ட். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல தெளிவா இருங்க. அது ரிலேட்டடான விஷயங்களை மட்டும் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வாங்க. மூணாவது எஜுகேஷன். இந்தந்த விஷயங்களை எல்லாம் கத்துக்கிட்டா என் லைஃப்ல நான் இம்ப்ரூவ் ஆவேன், என்னுடைய ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், என்னுடைய கெரியர் டெவலப் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக கற்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி எந்தெந்த சேனல்ஸ் வந்து உங்களுக்கு கான்டென்ட் கிரியேட் பண்ணுறாங்களோ அந்த சேனல்ஸை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த கேட்டகரியில் நீங்கள் கற்றுக்க போகிற விஷயம் அப்படிங்கிறத உடனடியாக நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்காது. உங்களுடைய நாலேஜை நீங்கள் கெயின் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபியூச்சரில் உங்களுக்கு அதற்கான தேவை ஏற்படும் போது அதை நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது என்டர்டெயின்மெண்ட். என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா குப்பை மாதிரி நிறைய விஷயங்களை உள்ள கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. குவாலிட்டியான என்டர்டெயின்மெண்ட்டை மட்டுமே கன்சியூம் பண்ணுங்க. Part two, find nutritional resources. Certain type of கான்டென்ட்டை பார்த்தா அது உங்கள் லைஃப்பை எலிவேட் பண்ணுற மாதிரியான கான்டென்ட்டை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான சேனல்ஸ் அப்படிங்கிற மாதிரியான கான்டென்ட் கிரியேட்டர்ஸை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. Part three, deliberately use technology. இந்த டெக்னாலஜியை எப்படியெல்லாம் சரியாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுங்க. உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எவ்வளவு நேரம் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்துறீங்க, எந்தெந்த ஆப்ஸ் அதிகமாக பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்கிற மாதிரியான சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு சாம்சங் ஃபோன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெல்பீயிங் அப்படிங்கிற மாதிரி சில ஆப்ஷன்ஸ் இருக்கும் செட்டிங்ஸில் போனீங்க அப்படின்னா. அப்படி இல்லைனா இதுக்குன்னு தனியாக ஆப்ஸ் கூட இருக்கு. அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை ட்ராக் பண்ணலாம். அடுத்தது உங்ககிட்ட கம்ப்யூட்டர் இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை தவிர்த்துட்டு கம்ப்யூட்டரை பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் உங்களுடைய லேப்டாப்பையோ கம்ப்யூட்டரையோ பயன்படுத்தும் போது அதிகமாக ஒரு வீடியோவிலிருந்து இன்னொரு வீடியோவுக்கு தாவறதை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். இல்லை நீங்கள் கம்ப்யூட்டரில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை ரொம்ப தூரம் தள்ளி வச்சுட்டு உங்களுடைய கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணும்போது அடிக்கடி டிஸ்ட்ராக்ட் ஆகி நிறைய சோஷியல் மீடியா ஆப்ஸை வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். Part four, organise everything. உங்களோட ஃபோனையும் உங்களுடைய சோஷியல் மீடியாவும் எடுத்து பாருங்க. அதில் இருக்கிற விஷயம் எல்லாமே எதற்கு நேராக ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு பாருங்க. உங்களை அதிகமாக டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரியான விஷயம் உங்க ஃபோனுக்குள்ள நிறைய நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க டிஸ்ட்ராக்ட் ஆகத்தான் போறீங்க. அதை உங்களாலேயே தவிர்க்க முடியாது. அதாவது அதற்கு வழிகளை நீங்க தான் ஏற்படுத்தி இருக்கீங்க. ஈஸியா அந்த ட்ராப்ல நீங்க விழதான் போறீங்க. இதை நீங்க அவாய்ட் பண்ணணும். டிஸ்ட்ராக்ஷன்ஸை குறைக்கணும் அப்படின்னா நீங்க எதுல எல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை அவாய்ட் பண்ணணும், அதை குறைக்கணும். தேவையில்லாத ஆப்ஸை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுடைய போனை ஆர்கனைஸ்டா வச்சுட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸை நீங்க ஈஸியா அவாய்ட் பண்ண முடியும். Number two, give your mind a period of deep rest. நீங்க இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு டிராவல் போறீங்க. அங்க ஒவ்வொரு நாளும் அன்றாடம் நீங்க நடக்கிறத விட ஒரு வாரத்துல நீங்க எவ்வளவு தூரம் நடப்பீங்களோ அதை ஒரே நாள்ல நடக்கிற மாதிரியான ஒரு ட்ரிப் உங்களுக்கு அமைஞ்சிருது. Let's say நீங்க ஒரு மலையேற்றத்தில் ஈடுபட்டீங்க. அந்த ஹைக்கிங் உங்களுக்கு ரொம்பவுமே டஃபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ட்ரிப்பை முடிச்சிட்டு நீங்க வீட்டுக்கு வரீங்க. அன்னைக்கு நைட் நீங்க தூங்க போறீங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப டீப்பா ஒரு தூக்கம் வரும். வழக்கமா நீங்க தூங்குற நேரத்தை விட கொஞ்சம் அதிகமான நேரம் தூங்குவீங்க. Because நீங்க அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அதிகப்படியான உழைப்பை உங்களுடைய உடம்புக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட பொறுத்த வரைக்கும் அதிலிருந்து நீங்க வெளியே வரணும். அண்ட் இதனால ஏற்படக்கூடிய அந்த நெகட்டிவ் சைடு எஃபெக்ட்ஸை நீங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மனசுக்கு டீப்பான ரெஸ்ட் கொடுக்கணும். இன்னைக்கு பெரும்பாலானவங்க எப்படி ரெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, வீட்டுக்கு வர்றாங்க, வீட்டுக்கு வந்த உடனேயே ஒன்று டிவி, அப்படி இல்லைன்னா அவங்களுடைய செல்போன், ஸ்மார்ட் போனை எடுத்து ஏதாவது ஒரு விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏதாவது இன்ஃபர்மேஷனை கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு பேர் ரெஸ்ட் கிடையாது. வேற ஒரு இடத்துல உங்களுடைய ஃபோக்கஸை வச்சிருந்தீங்க, இப்போ எகெயின் இன்ஃபர்மேஷன் கன்சப்ஷனுக்குள்ள வந்துட்டீங்க, அவ்வளவுதான். இங்க உங்க மைண்டை நான் வந்து ரிஃப்ரெஷ் பண்றேன், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல திரும்பவும் இன்னொரு தகவலை உங்களுடைய மனசுக்குள்ள திணிக்க பாக்குறீங்க. இதுதான் இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடு. இது உங்களுக்கு பெரும்பாலும் நன்மை செய்யறது இல்ல. எகெயின் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அது என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சோ அதே டேமேஜ் தான் பண்ண போகுது. இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஆக்சுவலான டீப் ரெஸ்ட் முக்கியம். அது எப்படி கொடுக்கறது? ஒன்னு, நீங்க தூங்கலாம், இல்ல ஒரு வாக்கிங் போகலாம், இல்ல ஜிம்முக்கு போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது திரும்பவும் நம்மளுடைய ஸ்மார்ட் போனை பார்க்காம இருக்கணும். அதாவது எந்த விதமான இன்ஃபர்மேஷனையும் கன்சியூம் பண்ணாம இருக்கணும். இந்த dopamine detox அப்படிலாம் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. இருபத்தி ஒரு நாள் நீங்க ஸ்மார்ட் போனை பயன்படுத்தாம இருங்க அப்படிலாம் சொல்லிட்டு நீங்க கம்ப்ளீட்டா உங்களுடைய ஸ்மார்ட் போனை அவாய்ட் பண்றது பாசிபிள் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரீமா நீங்க பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நீங்க இன்ஃபர்மேஷனை கன்சியூம் பண்ணும்போது கன்சியூம் பண்ணுங்க, மற்ற நேரத்துல அதுக்கு ரெஸ்ட் கொடுங்க, டீப் ரெஸ்ட் கொடுங்க, வேற வேலைகள்ல ஈடுபடுங்க. அப்படி ஈடுபடக்கூடிய அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுடைய உடம்பையும் மைண்டையும் ரெஃப்ரெஷ் பண்றதாகவோ ஸ்ட்ரென்தன் பண்றதாகவோ இருக்கணும். இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட அவாய்ட் பண்ணி சரியான இன்ஃபர்மேஷன்ஸை சரியா கன்சியூம் பண்ணக்கூடிய ஸ்டேஜுக்கு நீங்க வருவீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். நண்பர்களே, I hope இந்த வீடியோ பதிவு ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வேல்யூவை ஆட் பண்ணியிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னொரு வேல்யூபிளான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வெற்றி கூட்டாளி.